வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்க? நல்லா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம Ambattur அம்மன் சேனல் பார்க்குற ரசிகர்கள் பாருங்க, சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். அடிக்கிற மழையிலையும் ஆஃபர் போகிறது ஒரே ஒரு இடம் நம்ம Ambattur அம்மன் காசு மட்டும் தாங்க. என்ன ஆஃபர்ன்றீங்களா? ஒரு 50,000 ரூபாய் கார் வாங்கினாலும் சரிங்க, நீங்களும் ஒரு கார் கொண்டாடலாம். ஒரு பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எப்படிப்பட்ட நிலையில எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல அருமையான காராக கொடுத்துருவோம். எந்த கார் வேணாலும் இஎம்ஐ வசதி இருக்குது, லோன் ஆப்ஷன் இருக்குது, டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் வசதி இருக்குது. எக்கச்சக்க கார் இருக்குங்க. எல்லா பட்ஜெட்லையுமே 50 ரூபா, 70 ரூபா, 1 ரூபா, 1.5 ரூபா எல்லா பட்ஜெட்லேயும் கார் இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். இந்த வாரம் ஆஃபர் பாருங்கள். ரெகுலராக வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைனா வீடியோ போகிற நண்பருக்கு அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டு இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இயர் ரெண்டு சேல்ஸ் போட்டிருக்கோம். வருஷம் ரெண்டு முடிக்கிறதுனால இருக்கிற ஓல்டு வண்டிலாம் பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டே கொடுத்துடலாம். நேற்று வரைக்கும் 1 லட்ச ரூபா வித்த வண்டி இன்றைக்கி 70,000 ரூபாய். 70,000 ரூபாய்க்கு வண்டி வரவங்க கூட லோன் ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி ஸ்பீடு நம்ம அம்மன் காசு மட்டும் தான் இருக்குங்க. எல்லாரும் காரில் போகிறதா தம்பி அருமையான ஆஃபர் போட்டுருங்க. பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகணும். காரே ஓட்டாதில் இருக்கக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக கார் இருக்கும் மக்களே. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துன்னு கன்வெர்ஸ் பண்ண கிடையாது. எப்பவுமே 100 காசு ஒரே இடத்துல இருக்குது. உங்கள் பட்ஜெட்டில் இப்போ ஒரு 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கார் வாங்குறீங்களா? 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கார் வாங்கினா ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம். இதான் நம்ம அம்மன் காசு பற்றி. இது வந்து நம்ம அம்மன் காசு ஆரம்பிச்சதுலேருந்தே இருக்குது. 1 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்க நண்பருக்கு ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருவோம். வீட்டுக்கு டோர்லேயே கொடுத்துருவோம். இது நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வண்டி வரணும்னு பார்த்தீங்கன்னா அருமையான ஆஃபர். லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. இப்போ வருஷம் ரெண்டு இருந்தால 30,000 ரூபாய் கம்மியாக கொடுத்துடலாம். இதுதான் நம்ம அம்மன் காசின் அடுத்த ஆஃபர். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆஃபர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வருஷம் ரெண்டு முடிகிறதுனால அருமையான ஆஃபர். உங்கள் வீட்டில் இருக்க காரு, பைக்கு, டாடா ஏஸ் எந்த கண்டிஷனாக சரிங்க, ஓடுற கண்டிஷனில், ஓடாத கண்டிஷனில், எப்படி பண்ணாலும் சரி. சில பேர் வண்டி வச்சிருப்பாங்க, இஎம்ஐ போயிட்டுருக்கோம், கட்ட முடியாத தைப்பாங்க. அந்த இஎம்ஐ க்ளோஸ் பண்ணிடலாம். 2025ல் உங்களுக்கு லோனே தேவையில்ல. சின்ன பட்ஜெட்டில் ஒரு 1 ரூபா பட்ஜெட்டில் வண்டி வாங்கிக்கோங்க. அந்த வண்டிக்கு இஎம்ஐலாம் கட்ட தேவையில்ல. கரெக்டாக நீங்கள் ஒரு சிம்பிளாக ஒரு லோ பட்ஜெட் வண்டி வாங்கி வீட்டில் நிப்பாட்டிடலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. சில பேர் பார்த்தா இ பைக் வாங்கியிருப்பாங்க, லோன் கட்ட வைப்பாங்க, அதை ஒரு நல்ல ரேட் வாங்கிக்கலாம். சில பேர் பார்த்தா புக்கு தொலைஞ்சு போச்சு, அந்த வண்டி எப்படி விற்கணும்னு நினைப்பாங்க, அந்த வண்டி இருந்தாலும் சரி. சில பேர் பார்த்தா புக்கு கிழிஞ்சு போயிட்டு இருக்கும். எந்த வண்டியாலும் சரிங்க, மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவாலும் சரி, புக்கு தொலைஞ்சு போச்சு, கிழிஞ்சு போச்சு, என்ஓசி இல்லை, மிஸ்ஸிங், இந்த மாதிரி எந்த மாதிரி கதை இருந்தாலும் சரி, கீழே கம்பஸ் நம்பர் போயிட்டுருக்கும். கேட்டால் அது ஒரு நல்ல ரேட் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல அருமையான காரோ பைக்கோ டாடா ஏசியோ கொடுத்துடலாம். எதனா டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கம்பஸில் போயிட்டுருக்கோம். ஓனர் நம்பர் வேணால் கேளுங்க, கீழே கொடுப்பாங்க. கிளியராக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி எஸ்டிலஜன் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் ஒரு 170 வித்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 1 நம்பர் தான் கேட்குறோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 120 வந்தாலும் கொடுத்துடலாம். நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டாடா சஃபாரி 3 லட்சத்து வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 270 தான் கேட்குறோம். ஒரு 250 வந்தாலும் கொடுத்தலாம். இந்த மாருதி 800 பார்த்தீங்கன்னா 2000 மாடல் வண்டி, எஃப்சிஎஸ் கிடையாது, வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்து ஓட்டி பழக ஆசைப்படுறவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 29 ருபீஸ். 29,000 பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் விற்கிற ரேட்டுக்கு நம்ம ஒரு கார் கொடுக்குற மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 50,000 வண்டி 50,000 செலவு பண்ணிருக்காங்க மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று தான் 50 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். இன்றைக்கி நம்ம ரசிக பெருமளுக்கு பார்த்தீங்கன்னா 40,000 கொடுத்தலாம்.
ஒரு அருமையான டவேரா பாருங்க, 2.5 லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா 2,20,000 கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வெறும் 70,000 கையில் கொடுத்தா 1,000 ரூபாய் லோனும் பண்ணி தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3 லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் பார்த்தீங்கன்னா 2,70,000 மட்டுமே. 2 லட்ச ரூபாய் எழுதி கொடுக்கலாம, எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் கொடுப்போம். வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டிலோட அனைத்து தங்கச்சிங்களே, பைக் வச்சிருக்க அத்தனை பேரை காரில் போகணும், காரே ஓட்டாத கூடாங்க. தம்பி அருமையான ஆஃபர் வார வாரம் போட்டுட்டே இருப்பேன். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ணதுக்கு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தா சூப்பர் தான். இந்த வண்டி எஸ்டிலஜன் பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் ஒரு 170 வித்து இந்த வண்டி. இன்னைக்கு நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 1 நம்பர் தான் கேட்குறோம். இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு 120 வந்தாலும் கொடுத்துடலாம். 120 தர்றது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ், இன்டீரியர்லாம் பாருங்கள், ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங். வண்டி எடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எந்த வேலையும் செய்யலை. நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை எடுத்து அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நம்ம AGP நோக்கமே எல்லாருக்கும் கார் ரீச் ஆகிறதுக்காக தான். பழைய வண்டி அப்படின்னா கண்டிப்பாக சின்ன சின்ன குறைகள் இருக்க தாங்க செய்யும். நம்ம கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எல்லா வேலையும் பண்ணி கொடுத்தா அவங்களும் மகிழ்ச்சியாக எடுத்துன்னு போவாங்க. வண்டி எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் இந்த குறைலாம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கா பண்ணி கொடுத்துடலாம். மொமெண்ட் காசு வர எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. ஒரு 30 ரூபா 40 ரூபா கையில் கொடுத்தாலும் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். இதுதான் நம்ம மொமெண்ட் காசு ரெடி அவர்கள். பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகணும். இப்போ அடிக்கிற மழையில் எல்லாரும் நினச்சிட்டு போகக்கூடாதுக்காக தான் தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசி ஆசைப்பட்டா ரெடியாக இருக்கும், வாங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கோங்க. பைக் வச்சிருக்க எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இனி இயர் ரெண்டு சேல்ஸு, இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த டாடா சஃபாரி 3 லட்சத்து வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பாரசி பார்த்தீங்கன்னா 270 தான் கேட்கிறோம். ஒரு 250 வந்தாலும் கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80 கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். உங்கள் வீட்டில் நான் குட்டியாக கார் இருந்தால் விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டி வாங்கிக்கோங்க. லக்ஸரியாக கார் இருக்கும், இம்போர்ட்டட் வண்டி, சூப்பராக மைலேஜ் போகும். ஏசி வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறையுமே இல்லை. இன்டீரியர்லேருந்து உள்ள சன்ரைஸ்லேருந்து எல்லாமே போட்டு பக்கா வச்சிருக்காங்க மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் 3 லட்சத்து வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பாரசி பார்த்தீங்கன்னா 270 தான் கேட்கிறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 250 260 உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணாலும் பேசி கொடுத்துடலாங்க. டேரெக்டாக கஸ்டமர் வரேன் 2% கமிஷன் மட்டும் கொடுத்தா போதும். உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா எடுக்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ அதை கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். ஆர்டி ஒர்க் பண்ணோம், ஃபைனான்ஸ் போகணுமா, இன்சூரன்ஸ் பண்ணணுமா, சர்வீஸ் பண்ணணுமா, எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நீங்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எடுக்கும் போதே பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. LOW BUDGET கார் வாங்கணும், என்ஜாய் பண்ண ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம ஏஜி பண்ண வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். வாங்க நம்ம அடுத்த காரை பார்க்கலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற டிராஃபிக் இடைஞ்சலில் பார்த்தீங்கன்னா பைக்கில் போய் கஷ்டப்படுறாங்க. எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த மாருதி 800 பார்த்தீங்கன்னா 2000 மாடல் வண்டி, எஃப்சிஎஸ் கிடையாது, வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்து ஓட்டி பழக்கம் ஆசைப்படுறவங்க அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த வண்டியோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் 29 ருபீஸ். 29,000 பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் விற்கிற ரேட்டுக்கு நம்ம ஒரு கார் கொடுக்குற மக்களே. காரில் பார்த்தா ஒரு 4 பேர் சேஃப்டியாக போகலாம். ஒரு பைக் இருந்தாலும் சரி, ஒரு கார் இருந்தாலும் சரி, ஒரு டாடா ஏசி இருந்தாலும் சரி, ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படிப்பட்ட எடுத்துகிட்டு ஒரு நல்ல அருமையான வண்டி மாருதி 800 ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 40 ரூபா நேற்று வரைக்கும் கேட்டிருந்தோம், 50 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்சில் எடுத்தோம். நீங்கள் நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக வெறும் ஜஸ்ட் 29 ருபீஸ். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் வேணாலும் லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். இல்லை செட்டில்மெண்ட்டாக வேணால் செட்டில்மெண்ட் எடுத்துக்கலாம். ஃபுல் மாடிஃபைடு வண்டி பக்கா வச்சிருக்காங்க. 800 பார்த்தா இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்க கிடையாது. உங்கள் வீட்டில் மாதிரி 800 இருந்தாலும் சரி, சாண்ட்ரோ இருந்தாலும் சரி, ஆல்டோ இருந்தாலும் சரி, ஆம்னி இருந்தாலும் சரி, எந்த கண்டிஷனும் சரிங்க, எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்ல தரமான வண்டி வாங்கிக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். பண்ண வேணாம், நாங்கள் வந்து ஓட்டி பழக்கம் தான் வாங்குறோம் அப்படின்னாலும் பக்கா பண்ணி எடுத்துக்கலாம். அடிக்கிற மழையிலையும் நம்ம Ambattur அம்மன் காசில் மட்டும் தான் ஆஃபர் மழை போட்டே இருப்போம். எக்கச்சக்க வண்டி இருக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 வண்டி 8 வண்டி இருக்குது. எல்லா பட்ஜெட்லையும் வண்டி இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி தான் இருக்கான்னு கேட்குறீங்க. 40 ரூபா, 50 ரூபா, 1 ரூபா, 1.5 ரூபா, 2 ரூபா, 4 ரூபா, 5 ரூபா, 6 ரூபா எல்லா பட்ஜெட்லையும் இருக்குது. டவுன் பேமெண்ட் பார்த்தா ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கலாம். வருஷம் ரெண்டு முடியறதுனால 2025 உங்கள் வீட்டில் ஒரு கார் ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம அம்பத்தூரில் அமைச்சிருக்க AGP அம்மன் கார்ஸ் வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டுக்கலாம். ஒரு டாடா இண்டிகா பாருங்கள், 2009 10 ரிஜிஸ்டர் டாடா இண்டிகா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 50,000 வண்டி 50,000 செலவு பண்ணிருக்காங்க மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று தான் 50 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். இன்றைக்கி நம்ம ரசிக பெருமளுக்கு பார்த்தீங்கன்னா 40,000 கொடுத்தலாம். டாடா இண்டிகா பார்த்தா டீசல் வண்டி இவ்வளோ கம்மியான பட்ஜெட்லேயே கிடையாது. நம்ம அம்மன் காசு வர எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. லோன் ஆப்ஷன் பண்ணி தரமா அந்த 50 ரூபா வேணும், செட்டில்மெண்ட்டாக வேணும், 40,000 கொடுத்தலாம். நேற்று தான் 50 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். இன்றைக்கி நம்ம ரசிக பெருமக்கள் பார்த்தீங்கன்னா உடனே கொடுத்துடலாம் மக்களே. இதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லேயே நம்ம அம்மன் காசில் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். வருஷம் ரெண்டு முடியறதுனால எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு, எல்லாமே கம்மியான பட்ஜெட்லேயே கொடுக்குறதுக்காக தரம் இல்லாமல் இருக்காது. அந்த வண்டி கொடுக்கும்போதே அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏசி இருக்கா, எந்த கண்டிஷன் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அருமையான வண்டி வாங்கிக்கோங்க. டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு நம்மளே பார்த்துருப்போம். எவ்வளவோ வேலை வெட்டி இருக்கும், அதெல்லாம் விட்டு தம்பி சேனலுக்கு ஒரு முக்கிய கொடுத்து அதுக்குன்னு ஒரு 10 நிமிஷம் டைம் ஒதுக்குற நம்பருக்கு பாருங்கள். அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். நம்ம வீடியோ பார்த்தாலே எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டுட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. ஒரு அருமையான டவேரா பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் செஞ்சி மாவட்டத்தில் எடுத்து வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 2010 11 ரிஜிஸ்டர், எஃப்சி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க போல தெரியுது. பண்ணி ஒரு 15 நாள் தான் ஆச்சு. 2.5 லட்ச ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். நம்ம சேனல் பார்க்குற ரசீது பார்த்தீங்கன்னா 2,20,000 கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் வெறும் 70,000 கையில் கொடுத்தா 1.5 ரூபாய் லோனும் பண்ணி தரலாம். இந்த வாரம் ஆஃபர் பார்த்தீங்கன்னா அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். எல்லாரும் காரில் போகிறதுக்காக இவ்வளோ பெரிய டவேரா பார்த்தீங்கன்னா 2010 மாடல் எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. சின்ன வண்டியாக வச்சுக்கிறவங்க ஆசைப்படுறவங்க அந்த வண்டி விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய வண்டி வாங்கிக்கோங்க. லக்ஸரி வாழ்க்கை வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, மைலேஜ் பார்த்தா சூப்பராக போகும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் பக்காவாக எடுத்துருக்காங்க. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா என்னென்ன குறைகள் இருக்கலாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னால் அப்டேட் பண்ணி பண்ணிக்கோங்க. வண்டி வாங்கும் போதே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு யூஸ்டு காசு வாங்கும் போது சின்ன சின்ன குறைகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் வண்டி எடுக்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கும் எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் கொடுப்போம். இல்லை பண்ண வேணாங்க, என்கிட்ட ஒரு டிங்கர் பெயிண்டர் மெக்கானிக் இருக்காங்க, நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னால் அஞ்சோ பத்தோ அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம். வந்து வாங்கிக்கோங்க. எல்லாமே டேரெக்டாக கஸ்டமர் வண்டி தான் மக்களே. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 100 வண்டி இருக்குது. 40 வண்டி நம்ம வண்டி, மீதி ஒரு 30 வண்டி கஸ்டமர் வண்டி, 30 வண்டி டீலர் வண்டி. அந்த மாதிரி எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஆஃபர் போட்டுனே இருப்போம். நம்ம சேனலை பார்க்குற லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மொத்தத்தையும் பண்ணிவிடுங்க மக்களே. பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகணும், காரே ஓட்டாதலே கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக கார் இருக்கும் மக்களே. ரெனால்டு குட்டு வண்டி பக்கா கண்டிஷன் வச்சுருக்காங்க. FC, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி பக்கா கொடுத்தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3 லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 2,70,000 மட்டுமே. 2 லட்ச ரூபா எழுதி கொடுக்கலாம எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் கொடுப்போம். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தலாம. எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவுங்க. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக இருக்கும். இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி கன்வெர்ட் பண்ண முடியாது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் தருவோம். இன்டீரியல் காட்டலன்னு சொல்லிட்டு சில பேர் கஷ்டப்படுறீங்க, அதனால ஃபுல்லாக இன்டீரியல் காட்டிருக்கோம். நம்ம சேனலுக்கு ஒன்று முக்கியத்துவம் பாருங்க பார்த்தீங்களா, அதில் கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட் நம்பர் போயிட்டு இருக்கோம். அந்த நம்பர் கேட்டிங்க அப்படின்னா இந்த வண்டியோட ஃபுல் வியூ காட்டுங்க அப்படின்னு சொன்னால் எல்லா வண்டிக்குமே தனித்தனியாக லிங்க்ன்ற முறையில் நாங்கள் எல்லாத்துக்கும் வண்டி எடுத்து வந்து நிப்பாட்டும் போது அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக interior, side, outlook, back, front எல்லாமே ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்போம். நீங்கள் கீழே லிங்க்கில் இருக்கிற நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே அனுப்பிச்சி விடுவாங்க மக்களே. நீங்கள் செக் பண்ணி தரவாக வாங்கிக்கோங்க. சில பேர் பார்த்தா வெளியூர் வெளிநாட்டில் கால் பண்ணுறீங்க, அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்களும் பயன்படுத்திங்க. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். ஹுண்டாய் i10 பாருங்க. i10 பார்த்தீங்கன்னா ஒரு 7 வண்டி 8 இருக்கு மக்களே. நேரம் கம்மியாக இருந்தாங்க, ஃபுல் வண்டியை காட்ட முடியல. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 12 ரிஜிஸ்டர். இவங்க பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா கேட்டாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா 270 தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு 2.50 கொடுத்துடலாம். 2.50 தர்றது இல்லாமல் ஜஸ்ட் ஒரு 50,000 கையில் கொடுத்தா லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக மைலேஜ்லாம் போகும். எந்த ஒரு வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் கொடுப்போம். இன்டீரியர்லேருந்து, இன்ஜின்லேருந்து, கீர் பாக்ஸ்லேருந்து, 4 வீல் பிரேக்லேருந்து, டயர்லேருந்து, ஏசிலேருந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். அந்த வேலையெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. ஒரு யூஸ்டு காசு வாங்கும் போதே அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தரது நம்ம ஏஜி பண்ண நோக்கமே. லோ பட்ஜெட்டில் கார் வாங்கி என்ஜாய் பண்ண ஆசைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம அம்பத்தூர் காசு வாங்க. உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். எக்கச்சக்க வண்டி இருக்குங்க. எல்லா பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது. 50 ரூபா பட்ஜெட்டில் வேணுமா, 1 ரூபா பட்ஜெட் வேணுமா, 2 ரூபா பட்ஜெட் வேணுமா, எல்லா பட்ஜெட்லுமே ரெடியாக இருக்குது. லோன் ஆப்ஷன் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. நிசான் மைக்ரா பாருங்க மக்களே, சூப்பராக வச்சிருக்காங்க. டீசல் வண்டி 2013 14 ரிஜிஸ்டர் வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி கொடுக்கும்போதே அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க் இருக்கோ கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது 3 லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பாருங்க 270 தான் கேட்குறோம். ஒரு 20,000 டவுன் பண்ணி கொடுத்தா போதும். இந்த நிசான் மைக்ரா நீங்கள் ஓனரெல்லாம் டீசல் வண்டி தான் நல்லா மைலேஜ் போகும். நல்லா காம்பேக்டாக ஒரு சின்ன சந்தில் கூட அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். பக்காவாக இருக்குது. வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன குறைகள் இருக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம், எக்ஸ்சேஞ்ச் மேலா. நம்ம சேனல் பார்க்குற ரசீது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க காரு, பைக்கு, டாடா ஏஸ் எந்த நிலைமையில எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அருமையான வண்டி வாங்கிக்கலாம். நம்ம அம்மன் காசில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே 100 காசு இருக்குங்க. 50 ரூபா பட்ஜெட்லேயே இருக்குது, 5 லட்சம் பட்ஜெட்லேயே இருக்குது, 2 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே இருக்குது. உங்கள் வீட்டில் இருக்க பழைய காரு, டாடா ஏசி, அதுக்கப்புறம் பைக்கு எது இருந்தாலும் சரி, எந்த நிலைமையாலும் சரி எடுத்துகிட்டு நல்லா அருமையான காராக கொடுத்துடலாம். காசு இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க. நம்ம சேனல் பார்க்குற ரசிகர் எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். 2025 கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு கார் இருக்குன்னா கண்டிப்பாக ஏஜி பண்ண சொல்லுவாங்க. வந்தால் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கேன். என்னன்னு கேட்குறீங்களா? பைக் இருக்கா, கார் இருக்கா, அடிக்கிற மழையில பார்த்தீங்கன்னா எல்லாரும் தண்ணியில் போய் கஷ்டப்படுவீங்க. அதுக்காகவே சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர் இருந்துச்சுன்னா, உங்கள் வீட்டில் இருக்க காரு பைக்கு எந்த கண்டிஷனும் சரிங்க, காரு பைக்கு டாடா ஏசி எந்த கண்டிஷனும் சரி, ஓடுற கண்டிஷனில் ஓடாத கண்டிஷனில் எப்படி பண்ணாலும் எடுத்துட்டு நல்ல ஒரு அருமையான காரை வாங்கினா நம்ம ஏஜி பண்ணுவாங்க. அம்பத்தூரில் ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே வண்டி கொடுக்குறது எதுக்குன்னா எல்லாருக்கும் போய் கார் வச்சாங்க. பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த நானோ கார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வண்டி இருக்குது மக்களே. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா, 60 ரூபாய், 70 ரூபா, 80 ரூபா எல்லா பட்ஜெட்லேயும் வண்டி இருக்குது. நானோ காருக்கும் லோன் போட்டு தரோம். எதுக்காக லோன் போட்டு தரோம்னா அப்போ தான் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகுங்க. தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன், அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த செலரியை பார்த்தீங்கன்னா 2018 மாடல். நேற்று வரைக்கும் பார்த்தா கஸ்டமர் 4 lakhs வாங்கியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வேலூர் மாடலில் விட்டு விட்டு போயிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா 370 கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்க்குற பார்த்தீங்கன்னா 3.50 தான் கேட்குறோம். 50,000 கையில் கொடுத்தா போதும். 2018 மாடல், நியூ ஷேப் வண்டி, டீசல் வண்டி, இவ்வளோ கம்மியான பட்ஜெட்லேயே கிடைக்காது. லோன் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபா கையில் கொடுத்தாலும் சரி லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். இந்த மாதிரி நல்லா அருமையான காரை நம்ம அம்மன் காசு தான் தர முடியும். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டு இருப்போம். இந்த வாரம் ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக வண்டி இருக்கும். 1 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறீங்களா, ஓட்டி பழக கற்றுக் கொடுத்து நாங்களே லைசன்ஸ் கொடுத்துருவோம். 2 லட்ச ரூபாய்க்கு கார் வாங்குறீங்களா, நல்ல அருமையான ரேட்டுங்க. ஒரு 2 லட்ச ரூபாய் வித்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பாருங்க பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டாலும் நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி தருவோம். டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ்சேஞ்ச் முறையிலையும் காரை மாற்றிக்கலாம். சில பேர் பார்த்தா இன்டீரியர் காட்டுன்றாங்க. நேரம் கம்மியாக இருந்தால் நம்மளால் ஃபுல்லாக காட்ட முடியல. நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கன்வர்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம், இந்த வண்டி எனக்கு ஃபுல் வீடியோ காட்டுங்க தம்பின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லா வண்டியும் லிங்க்ன்ற முறையில் உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சு விட்ருவோம். அதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம அம்மன் காசில் இருக்கிற 100 காரை அது லிங்க் முறையில் வச்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே எல்லா கார் வியூ காட்டும். உள்ளே பார்த்தா வீடியோ இருக்கும், இன்டீரியர் இருக்கும், எல்லாமே செக் பண்ணி வாங்கிக்கோங்க. டோட்டல் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தால் வீடியோ பார்க்குறாங்க அவ்வளோ தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்கள் இருப்பாங்க. எப்போவுமே ஆஃபர் மேலே போட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் ரெடியாக காருக்கும் எடுத்துகிட்டு போயிட்டே. வணக்கம் மக்களே.